எனக்கு தெரியாது. அவன் பாரு, இப்போ என் பாருல வீட்டுல கறி குழம்பு தின்னுட்டு நல்லா சம்முன்னு படுத்து கிடந்திருப்ப.
எத்தனை இடத்துல நான் மாட்டிருக்கேன் தெரியுமா? இல்ல பட்டனை சொன்னல, நீயே தப்பா நினைக்கிற. போமா போமா
ஒரு சான்ஸ் அவனுக்கு, இல்லாட்டி நேரா வீட்டுக்குள்ள போய் இறங்கிட வேண்டியதான். பாருப்பான்,
குடுக்குற அட்டியோட பாரு.
இந்த ஒரு சான்ஸ் தான் அவனுக்கு. இல்ல வாழை என்னல
எங்க
ப்ரோ இருங்க ப்ரோ, சாக்ஸ் போட்டு வரணுமா ப்ரோ?
எங்கதால எதுக்குல இவ்வளவு தூரம்? சப்பா, தயவு செய்து எனக்கு வீட்டுல கொண்டு போய் விட்டுருங்களேன். எனக்கு பட படன்னு வருதுல எனக்கு.
நீ அந்த பக்கம் படு, நான் இந்த பக்கம். இதுதான் படுக்கிறதுக்கு தான் கூப்பிட்டு வந்தேன், படுங்க.
வேணாம், நீங்க அவங்கள ரேப் பண்ண போறீங்க, நான் வந்துட்டு
ஆ இவ்வளவு விளங்குமா?
இவனை ரேப்
அங்க போவோம் இங்க போவோம்னு வெயில பாருல வெளியே.
வெயில் இல்ல, கிளைமேட் நல்லா இருக்குல்ல.
ப்ரோ அந்தோனி ப்ரோ பார்வையே சரியில்லை
இப்ப இப்பதான இல்ல மடியில பட மடியில படுத்திருக்குன்னா இதான் வேலைன்னு ஏதாவது சேட்டை கிட்ட கொடுத்தன குண்டி எடுத்து. ஆமா இல்ல, என்ன தயவு செய்து என்னை வீட்டுல கொண்டு கொடுங்க.
நல்லா இருக்குல்ல. எங்கேயே படுப்புமா
பாருல கை காலெல்லாம் சுடுதுல. இல்ல நீ எங்க போனா போயிட்டு வாங்களா, வரும்போது என்ன பிக்கப் பண்ணிங்களா? பஸ் ஸ்டாண்டே ஓல்டா தான் இருக்கு, எந்த பஸ்ஸும் வராது.
போச்சு இடித்து உள்ள இடாது.
என்ன சொல்லுங்க, அப்படியே போக வேண்டியதான். தரையோட தரையா வேற என்ன செய்ய சொல்ற?
இல்ல என்ன நீ அந்த திண்ணையில படு, நான் இந்த திண்ணையில. அண்ணன் சும்மா கிடந்தா திண்ணை சும்மா தான் நடக்கு, படு.
இல்ல உன் குரல் அதான், என் குரல் சரியில்லை.
புள்ள மூட்லயே இருக்கு அண்ணன் வேலை.
ஒன்பது ஒன்பதா மாறியால செல்ல சொல்ல. அண்ணன் வேணா அண்ணன் வேணா கூட்டு போய் பாம்பே கூட்டு போறேன்.
அண்ணன் ஒன்பதான சேகர் செத்துருவாரு.
ஆபரேஷன் ஆபரேஷன் வேணாலும் பண்றேன், ஃப்ரீயா தான் பண்ணுவாங்க அங்க. ஃப்ரீ தானேங்க.
ப்ரோ. நீங்க தான் ப்ரோ முடியெல்லாம் வளர்க்கீங்க, உங்களுக்கு தான் ப்ரோ நல்லா.
முடி எனக்குப்பா முடி இல்ல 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 முடி வளர்த்தா வந்து ஒன்பதா ஒன்பதா மாறுவாங்களாப்பா.
ஏ இவனை கூட்டு போகும்போது எனக்கு படாத பாடுயா இருக்கா.
என்னப்பா நீங்க?
கண்மை போட்டு வச்சிருக்கு.
இல்ல அது வந்து
என்ன
அதான் அந்தோனி ப்ரோ பார்வையே
இல்ல அது இல்ல
கேட்டா
சரியில்லை
என்ன?
கேட்டா கண்ணு குளிர்ச்சின்னு சொல்லும்.
ஆமா மடியா எதுக்கு போடுவாங்க? வெயில்ல போடுறது கண்ணு குளிர்ச்சியில. அது ஆலுவேரா இல்ல, அது ஆலுவேரானா இது
ஆஹ் ஆலிவேலா ஆஹ் என்னது சொல்லு, ஆலிவேர்னா என்னது சொல்லு. அது ஒரு கொட்டை,
இதுல
ரொம்ப.
அது ஒரு கொட்டை.
இதுல இது ஆலுவேரானா அந்த ஒரு அது என்னது கத்தாழை, கண்ணுக்கு குளிர்ச்சியில.
ஆலிவேர் கத்தாலையா?
ஆமா
எவ்வளவு சொன்ன உனக்கு?
ஆலுவேரா கத்தாழை அடிச்சு பாருல, உண்மையில தானே.
ஆலிவேல் கத்தாலையா?
ப்ரோ யாரு ப்ரோ சொன்னா? கிடையாது ப்ரோ,
ஏழை ஆலிவால் என்ன தெரியுமா உனக்கு?
ஆயில் வாயில் கிடையாதுல, ஆலுவேரால
ஒரு கொட்டை. அந்த பில்டிங் வரை இடிஞ்சு விழுந்துட்டு மண்டையில விழுந்துரும்.
ஆலவேரா ஆலவேரா கிடையாது, ஆலவேரா
ஆள வேற இல்ல ப்ரோ, ஆலிவே
ஆளே வேண்டாம், அணைய வேண்டாம், போமா.
எல்லாம் ஒண்ணுதான்.
நீ அங்க தோப்புலயே விழுந்தா இங்கேயும் உழுற.
சகடம் சரியில்லை. என்ன தயவு செய்து என்னை வீட்டுல கொண்டு போய் விட்டுருங்களேன் நீங்க.
ஓஹோ,
எங்க தயவு செய்து வாங்களேன்.
தயவு செய்வது பயிர் செய்வது
இல்ல எங்க வாழை மடித்தாள,
முடிய பஞ்சு தான் இருக்கு.
இல்ல எங்க வாழை இல்ல
அந்த மாதிரி வீட்டுல படுத்துக்கிற மாதிரி இருக்கு. சரி போமாமா, போக வேண்டியதான்.
இல்ல எங்க தானே போனோம் இப்பதாவது சொல்ல. இல்ல வண்டிக்குள்ள தொப்பி இருக்கு, தொப்பியாடி இல்ல தலைகளை எனக்கு வெயில்ல வலிக்க ஆரம்பிச்சுட்டுல.
சொல்லுமா
தயவு செய்து எங்க வீட்டுல கறி குழம்புல எப்படி எப்படி சாப்பிட்டு படுத்து கிடந்தேன் தெரியுமா?
எப்படி இப்படிதான் படுத்து இருந்த
ஏ அவனையும் கூட்டு வந்துக்கிட்டு அவன் எதுக்குதான் வந்தானே அவனுக்கே தெரியல.
போன் அடிச்சு கூப்பிட்டாங்களே, எதுக்கு கூப்பிட்டாங்க ஏது கூப்பிட்டாங்கன்னு நம்ம என்னன்னு கேட்காம கூட ஒருத்தங்க கூட வந்துகிட்டு இருக்கான் வண்டியில. அங்க இருந்து வந்திருக்கேன். எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் வந்து?
சரி நான் போறேன்.
எங்கதால
வாரியா
கொடைக்கானல் போறோமா?
இப்போ கொடைக்கானலா?
கொடைக்கானல்
இதுலயா வேலங்கிற மாதிரிதான் இருக்கும். வீட்டுல வீட்டுல கொண்டு விடுங்க. என்ன நீங்க போயிட்டு வாங்க தயவு செய்து.
போற போற அப்படிதான் இருக்கு.
போய் அவனை போய் காப்பாத்துமா?
யாரு
புளியில விழுந்தான்ல.
குளியோட அவன் இந்நேரம் மக்கி இருப்பான் உள்ள விழுந்து. வேணா உள்ள போய் விழு போ. சொல்லிக்கிட்டு என்ன
நான் போறேன், டாடா பாய் பாய்.
ஏய் சுரேஷே வாடா.
சரி நீங்க போங்க, நான் தயவு செய்து நான் தூங்கிட்டு இருக்கேன், நான் ஆளை விடுங்க தயவு செய்து. அங்க போ இங்க போ இங்க போன்னு சொல்லிக்கிட்டு நம்மளை போட்டு உயிரை வாங்கிட்டு செவனேன்னு வீட்டுல படுத்து கிடந்தவனையும் வந்துகிட்டு எங்கனால போற இப்போ சொல்ல.
லே வாரியா இல்லையா? டைம் இல்ல ஓடியா
இங்க வாழ, நீங்க வா, இங்க வா, நான் சொல்றேன், இங்க வா, இங்க வா, நீங்க ஒரு நிமிஷம் இங்க வா, இங்க வந்துட்டு போ.
வா, டைம் இல்ல ஓடியா.
வாழ அவன் நிக்கிறது பாரு. இங்க வாழ சொல்றத கேளு, இங்க வா.
எங்க சொல்லு.
கொஞ்ச நேரம் உட்காரு, உட்காந்து உட்காந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போவோம்.
ஏப்பா தொட புடிச்சிட்ட நானே கிடக்கு
எங்க அங்க போய் என்னத்தை சதிக்க போற? சும்மா ஏதாவது ரவுண்ட் அடிக்க போற. அது இவ்வளவு பதிமூணு கிலோமீட்டர் அங்க இருந்து கூட்டு வந்திருக்க வீட்டுல சவனேன். அவனுங்க எல்லாம் எதுக்கு வந்தானுங்கன்னே தெரியல, முடிச்சிட்டு இருக்கானுவே. எங்கதான் போற இப்போவாது சொல்லு.
பேசு.
எங்க போற இப்போவாது சொல்லு.
எனக்கே தெரியலை. வப்போம்,
தெரியலையா? வரும்போது பாருப்பா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. வரும்போது இவ்வளவு நீட்டா டிப்டாப்பா வந்து அப்பாவி பிச்சைக்கார மாதிரி ஆயிட்டானே.
போற வேண்டி போக வேண்டியதான்.
ஐயோ.
பெட்ரோல் போட்டாச்சு, எவ்வளவு தூரம் போதோ பார்ப்போம்.
ஏ.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.